செய்து வழிபட்டனர். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகாவிற்குட்பட்ட சின்னாளப்பட்டி அருகே கலிக்கம்பட்டியில் அருள் பாலித்து வரும் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் திருக்கோவிலில் மகா கும்பாபிஷேக விழா இன்று காலை நடைபெற்றது. கடந்த முப்பத்தி ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று கங்கணம் கட்டும் நிகழ்ச்சியுடன் விழா துவங்கியது. நேற்று இரண்டாம் கால பூஜையும் அம்மனுக்கு கனி மூலிகை பிரசாதம் வழங்கப்பட்டது. பின் இன்று இரண்டாம் கால பூஜைக்கான விநாயகர் பூஜை, ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் ஆகியோருக்கு பூஜை நடைபெற்ற பின் வேத பாராயணம் முழங்க சிவாச்சாரியர்கள் புனித தீர்த்தத்தை கோவிலை சுற்றி கடம் புறப்பாடாகி எடுத்து வந்து சுற்றி வந்து கோபுர கலசத்தின் மேல் புனித தீர்த்தத்தை ஊற்றினர். அப்பொழுது வானத்தில் கருடன் பறந்ததை பார்த்து மக்கள் ஓம் சக்தி பராசக்தி என விண்ணதிர பக்தி பரவசத்துடன் கோஷமிட்டனர். கோபுர கலசத்திற்கு அபிஷேகம் செய்த புனித தீர்த்தம் பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. பின்னர் ஸ்ரீ காளியம்மன், ஸ்ரீ மாரியம்மன், ஸ்ரீ பகவதியம்மன் ஆகிய தெய்வங்களுக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் தீப ஆராதனை பூஜைகள் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேக விழாவிற்கு கலிக்கம்பட்டி, சின்னாளப்பட்டி, வெள்ளோடு, பஞ்சம்பட்டி, முன்னிலைக்கோட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து கலிக்கம்பட்டியில் உள்ள இஸ்லாமியர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டார்கள். அவர்களுக்கு ஊர் சார்பாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கும்பாபிஷேக விழாவிற்கு வந்திருந்த அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.